ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உலகிலேயே மிகப்பெரிய மற்றும் மிக கொடூரமான பல்லியை பற்றி பார்ப்போம். இது பேர் கொமோடோ டிராகன். இது இந்தோனேசியாவில் உள்ள தீவுகளில் அதிகமாக காணப்படுது. உலகத்தில் வாழ்கிற பல்லி இனங்களிலேயே இதுதான் மிகப்பெரிய பல்லி இனமா. அதாவது இதோட வெயிட்டு கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி நாலு பவுண்டு வரைக்கும் இருக்குமா. அதாவது எழுபது கிலோவிலிருந்து கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தாறு கிலோ வரைக்கும் இருக்குமா. இந்த பல்லி ஒரு சின்ன பூச்சியிலிருந்து ஒரு பெரிய நீரியான வரைக்கும் எல்லாத்தையும் சாப்பிடுமா. ஆடு, பன்றி, குரங்கு, மான் போன்ற எல்லாத்தையும் இது சாப்பிட்டுருமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல், இறந்து புதைச்ச ஒரு மனித உடல் தோண்டி எடுத்து சாப்பிடுமா. அந்த அளவுக்கு இது கொடூரமானதா. என்னடா இது இவ்வளவு பெருசா இருக்கே, இது எப்படி ஓடுன்னு மட்டும் நினைச்சிடாதீங்க. இதால தரையில ஒரு மணிக்கு பதினாறுல இருந்து இருபது கிலோமீட்டர் வேகத்துல ஓட முடியுமா. அதே இது தண்ணியில ஒரு மணிக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பது கிலோமீட்டர் வேகத்தால நீந்த முடியுமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல், இதோட மோப்ப சக்தி. அதாவது மற்ற விலங்கை போல அதை மூக்கை வச்சு மோப்பம் பிடிக்காதான், இதோட நாக்கை வச்சுதான் இதோட மோப்பம் பிடிக்குமா. இதோட நாக்குல காற்று சுவாசிக்கிற தன்மை இருக்கான். இதோட நாக்கை வச்சு இதால கிட்டத்தட்ட நாலு கிலோமீட்டருக்கு அங்கிட்டு உள்ள இரையை கூட இதால கண்டுபிடிக்க முடியுமா. இதோட இந்த நீளமான நாக்கை வச்சு இறந்த உணவு எங்கே இருந்தாலும் கண்டுபிடிச்சிருமா. அந்த அளவுக்கு இதோட நாக்குக்கு ரொம்ப சக்தி இருக்கான். இந்த பல்லியை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இதோட வால் வால் இதோட உடம்பு நீளத்தை விட நீளமா இருக்குமா. அது மட்டும் இல்லாம ரொம்ப வலுவானதா. இதோட வாலை வச்சு ஒரு மானை அடிச்சே கொல்லுமா. அந்த அளவுக்கு இதோட வால் வலுவானதா. இதோட பற்கள் ரொம்ப பொடியா கூர்மையா இருக்குமா. அப்புறம் ஏன் இது கொடூரமானது நீங்க கேட்கலாம். இதோட வாயில் உள்ள உமிழ் நீர், இதோட வாயில கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான கெட்ட பாக்டீரியாக்கள் நிறைய இருக்கான். இது பொதுவா மான்களை வேட்டையாடும் போது கடிச்சிட்டு விட்டுருமா. அந்த மான்கள் தப்பிச்சு ஓடி கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்துல அந்த பாக்டீரியாக்கள் தாக்கி இறந்துருமா. அப்புறம் இதோட மோப்ப சக்தியை வச்சு கண்டுபிடிச்சு அந்த மான்களை சாப்பிட்டுருமா. ஒரு சில சமயம் தன் குட்டிகளையும் சாப்பிடுமா. இந்த பல்லி ஒரு வேளைக்கு தான் உடல் எடையில கிட்டத்தட்ட எண்பது சதவீத உணவு உணவு சாப்பிடுமா. இந்த பல்லியை பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இந்த பல்லி உயிர் உள்ள வரைக்கும் இதோட எடையும் நீளமும் வளர்ந்துகிட்டே இருக்குமா. இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, இதோட தாடைகளை நீங்க நம்ப முடியாத அளவுக்கு விரிக்க முடியுமா. அதாவது ஒரு முழு பன்றியை கூட இதால ஈஸியா விழுங்கிட முடியுமா. அந்த அளவுக்கு இதோட தாடையை விரிக்க முடியுமா. இதோட கடிதம் வேணா கம்மி தானா, ஆனா இதோட எச்சில் உள்ள பாக்டீரியாக்களோட விஷம் அதிகமா. அடிச்சுன்னா எந்த ஒரு பெரிய இரையுமே சிறிது நேரத்திலேயே இந்த பாக்டீரியா தாக்கி உயிரிழந்துருமா. இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.